அரசியலமைப்பில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை குடியரசின் இறையாண்மை மக்களிடமே உள்ளது. இறையாண்மையை கைவிட முடியாது. இதில் நிர்வாக அதிகாரம், அடிப்படை உரிமைகள், வாக்களிக்கும் உரிமையும் அடங்குகின்றது. முதலாவது அத்தியாயத்தின் இலக்கம் 4 அ, இலக்கம் ஆ அரசியலமைப்பு பிரிவுகளிலும் இறையாண்மைப்படுத்தப்படுவதன் சட்டத்தன்மை மிகவும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 13வது அத்தியாயத்தின் 86வது சரத்துக்கமைய ஜனாதிபதியின் அபிலாஷைக்கு அமைய தேசிய முக்கியத்துவம் மிக்கதாக அவர் கருதுகின்ற, அதாவது ஜனாதிபதி கருதுகின்ற ஏதேனும் காரணத்திற்காக 85வது அரசியலமைப்பு பிரிவின் விதிமுறைகளுக்கு அமைய ஜனாதிபதியினால் சர்வஜன வாக்கெடுப்புக்காக அதனை மக்களிடம் முன்வைக்க முடியும். அத்துடன் அரசியலமைப்பின் 87(1), 87(2) அரசியலமைப்புக்கு அமைய இது தொடர்பில் விவரிக்கப்பட்டுள்ளது. பிரிவில் மக்களது பாராளுமன்ற அதிகாரம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட பாராளுமன்றத்தாலும் சர்வஜன வாக்கெடுப்பின் போது மக்களாலும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அரசியலமைப்பின் 86வது சரத்துக்கமைய ஜனாதிபதியின் கருத்துக்கமைய தேசிய முக்கியத்துவம் மிக்கதாக அவர் கருதுகின்ற, அதாவது ஜனாதிபதி கருதுகின்ற ஏதேனும் காரணத்திற்காக 85வது அரசியலமைப்பு பிரிவின் விதிமுறைகளுக்கு அமைய ஜனாதிபதியினால் சர்வஜன வாக்கெடுப்புக்காக அதனை மக்களிடம் முன்வைக்க முடியும். 87(1) பிரிவுக்கமைய எந்த ஒரு சர்வஜன வாக்கெடுப்பும் தேர்தல்கள் ஆணையாளரால் நடத்தப்படுவதுடன் அதன் பெறுபேறுகள் அவரால் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட வேண்டும். 87(2க்கு அமைய சர்வஜன வாக்கெடுப்பினால் சட்டமூலங்கள் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் தொடர்பில் வாக்கெடுப்பிற்கு செல்லும் போது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் மற்றும் அதன் போது பயன்படுத்தப்படுகின்ற வாக்காளர் பட்டியல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்கள் தொடர்பில் தவறுகள் நேரும்போது செயற்பட வேண்டிய விதம் மற்றும் அது தொடர்பில் தண்டனைகள் விதிக்கும் போது செயற்பட வேண்டிய முறைகள், அதற்கு அனுசரணையாக இடம்பெற வேண்டிய ஏனைய காரியங்கள் தொடர்பிலும் பாராளுமன்றத்தினால் சட்டங்கள் தயாரிக்கப்பட வேண்டிய முறைமை குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளன. சர்வஜன வாக்கெடுப்பு அதன் போதான பாராளுமன்றத்தின் வகிபாகம் தொடர்பிலேயே குறிப்பிட்டேன். அவை அரசியலமைப்புக்கு முரணானவையும் அல்ல, ஜனநாயக விரோதமானவையும் அல்ல. எமது இந்த வேலை திட்டத்தினை நிறுத்தினால் மீண்டும் நாடு வீழ்ச்சி அடையும். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவிடமும் இந்த யோசனையை நான் முன்வைத்தேன். இதனை முன்மொழியுமாறு சஜித் பிரேமதாசவிடமும் அதனை வழிமொழியுமாறு அனுரகுமார திசாநாயக்கவிடமும் நான் வேண்டுகோள் விடுத்தேன். சஜித் பிரேமதாசவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக எனக்கு தெரியவில்லை. இன்று வரை இருவரும் இதற்கு எதிராக எந்த ஒரு வார்த்தையும் கூறியதாக நான் பார்க்கவோ கேட்கவோ இல்லை.
විශ්වාස කරනවා මේ රට ගොඩනගන වැඩේට නම් මම ගෙනාපු යෝජනාවට ඒගොල්ලන්ගේ විරුද්ධතාවයක්.
இறுதி பெறுபேறாக நீங்கள் தேர்தலை நடத்தாமல் முன்னோக்கி செல்லவா எதிர்பார்க்கின்றீர்கள்?
රටේ
நாட்டு மக்கள் அதனை எதிர்பார்க்கின்றனர். அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் கதைத்தனர், தேர்தல் பாஸ்கள் கதைத்தனர். வாக்காளர்களில் யார் கதைத்தது?
ஏன் சிறிகொத்தாவிற்கு முன்பாக எதிர்ப்பில் ஈடுபட்டனர் அல்லவா?
පොඩි අදත් එනවා.
ஆமாம், 7 பேர் வந்தனர். சிறு விளையாட்டை செய்தனர். நான் கண்டேன். சமூக ஊடகங்களில் பாரிய பிரசாரம் செய்தனர். அவர்கள் வேண்டிய அளவு ஆர்ப்பாட்டம் செய்ய முடியும். அதற்கு சுதந்திரம் உள்ளது. அதில் பிரச்சனை இல்லை.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தவில் ரங்கி பண்டார ஊடக சந்திப்பில் பங்கேற்றிருந்த போது மக்கள் போராட்டக்கள பிரஜைகள் அமைப்பினர் தலைமையகத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். முட்டி ஒன்றை ஏந்தியவாறு அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தனர்.
ඒක මේ දෙකෝටි 20 ජනතාවගේ අයිතියක්. දැන් රංග
இது 2,20,00,000 மக்களின் உரிமை. 7-8 பேர் கதைத்துவிட்டு சென்றதாக ரங்கே பண்டார கூறுகின்றார் அல்லவா? ஆம், நாங்கள் இந்த நாட்டின் 2,20,00,000 மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றோம். மக்களின் உரிமைக்காகவே நாம் இங்கு வந்துள்ளோம். இது நாட்டு மக்களின் நிலைப்பாடு. சர்வஜன வாக்கெடுப்பை நசுக்க வேண்டாம். ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும், பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதனையே மக்கள் கூறுகின்றனர். நாட்கள் ஆகும் போது போலீசார் இராணுவத்தினர் இல்லாது போய்விடுவார்கள். ஹிட்லர் ஒருவரை உருவாகியிருப்பார். ஹிட்லருக்கு இந்த நாட்டில் இடமில்லை. தேர்தல் நிச்சயமாக நடத்தப்பட்டு மக்கள் பிரதிநிதிகள் நியமிக்கப்பட வேண்டும். மக்கள் அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளனர். மக்கள் தமது அழுத்தத்தினை வெளியிட இன்னும் 2 ஆண்டுகளுக்கு காலத்தை பிற்போட வேண்டாம். அவ்வாறானால் பிரச்சினை வேறு விதத்தில் தீர்க்கப்படும். அதற்கு எம்மால் ஒன்றும் செய்ய முடியாது.
ප්‍රශ්න වෙන අතකට විසඳිලා යයි. ඒකට අපිට කරන්න දෙයක් නෑ.
அதனைத் தொடர்ந்து தாம் சுமந்து வந்த முட்டியை ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தவுக்கு முன்பாக வீதியில் உடைத்தனர்.
ප්‍රජාතන්ත්‍රවාදය ආරක්ෂා කරගෙන
ஜனநாயகத்தை பாதுகாத்து தருவதாக கூறி ரங்கே பண்டார கூறுகின்ற சர்வஜன வாக்கெடுப்பு முட்டி இந்த நாட்டு மக்களின் உரிமைகளுக்காக உடைந்து நொறுங்கட்டும்.